மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களே என்ன சார் சொல்கிறது? ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயம், நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும், சூப்பராக அமைஞ்சிருக்குதுங்க. எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்க. அருமையான ஒரு லைஃபு சூப்பராக கிடைக்குது. என்ன சார் இதில் என்ன ப்ளஸ் அப்படின்னா, வண்டி வாகனம் வாங்கலாம்னு ஆசைப்பட்டிருந்தீங்க, வண்டி வாகனம் அமைகிறதுக்கான காலகட்டம். செகண்ட் ஹேண்ட் வண்டியாவது ஒன்று வாங்கிடுவீங்க, காரோ வண்டியோ ஏதோ ஒன்று. லேண்டு வாங்கலாம்னு இருந்தீங்க, கண்டிப்பாக லேண்டு வந்து கிரையம் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த லேண்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மகர ராசிக்கு அவ்வளோ சீக்கிரம் அவங்க பேரில் வந்து கிரையம் பண்ணியிருக்க முடியாது. அதனால் எங்கள் மனைவி பேர்லையோ குழந்தைகள் பேர்லையோ தான் கிரையம் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். நல்ல ஒரு நிலம் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம், நல்ல மெயின்லேயே ஒரு சூப்பரான இடம் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம், தொழிலில் முன்னேறத்துக்கான காலகட்டம், சில விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம். அதை மட்டும் நான் வீடியோவில் அப்படின்னு நடுவில் சொல்லிட்டு வரேன். ஸோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். சார், நிறைய பேர் ஏங்கி கொண்டிருந்த விஷயம் இந்த மகர ராசி அப்படின்னாவே ஒரு அமானுஷ்ய ராசின்னு சொல்லலாம். அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு ஈஸியாக கணிச்சிருவாங்க. ஒரு சேவிங்ஸ் எப்பயுமே பேக்கப்பில் வச்சுக்கிட்டே பண்ணுவாங்க. யாரையும் நம்ப மாட்டாங்க. கூட இருக்கிறவனை கூட நம்ப மாட்டாங்க, கணவன் மனைவி கூட நம்ப மாட்டாங்க. எல்லாமே அவர் அக்வேர் ஆனிவராக வச்சுருப்பார். ஸோ இவர் தொழில் பண்ணார் அப்படின்னாலும் எங்கள் மனைவிக்கு ஒரு தொழிலை ரெடி பண்ண விட்டு சம்பாதிப்பார். அதே மாதிரி பேக்ரவுண்டில் எங்கள் தாய் தந்தையர் பண்ணியிருந்தாலும் எதுக்கு சும்மா இருக்கிற இதில் பாரு, இதில் ஒரு வருமானம் இதை பண்ணி வை அப்படின்னு சொல்லி அதில் எல்லாத்தையும் கொஞ்சம் டேலி பண்ணுவார். சின்ன சின்ன கடன்கள் உங்களுக்கு தற்போதைய நிலைமையில் இருக்கத்தான் செய்யும். அப்படி இல்லை அப்படின்னாலும் நீங்கள் உருவாக்கி அதை தகுந்த மாதிரி சரி பண்ணி தான் ஆகணும். தற்போதைய நிலைமையில் சின்ன சின்ன பண விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் லாக்கில் இருக்கும். அந்த பணத்தை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஒரே இதில் முடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சரி, என்ன சார் இப்படி முடக்கிட்டுமே நீங்கள் வந்து யோசிச்சுட்டு இருப்பீங்க. அதுவுமே லாபகரமாக தான் ஏறிட்டு வரும். அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. தொழிலில் நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறனால தொழிலில் கொஞ்சம் ஸ்டெப் எடுத்து வச்சிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக் நன்மை கிடைக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் இருக்குமா அப்படின்னு கேட்டால் ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணுறது அளவுக்கான லாபங்கள் இருக்கும். 100% பேர் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரரில் 30% பேர் top டக்கர், super, highlight, excellent, wow அப்படி தான் சொல்லணும். மீதி இருக்கக்கூடிய ஒவ்வொரு ராசிகளும், அதாவது மீதி இருக்கக்கூடிய லக்கினங்களும் நட்சத்திரங்களும் இந்த மகர ராசிக்கு உறுதுணையாக இருந்தால், தசாபுத்தி உங்களுக்கு இணைந்து வந்தால் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் அந்த 70% பேருக்கு சூப்பர். ஆனால் அந்த 30% பேருக்கு அருமையாக இருக்குது. எப்படி சார் அந்த 30% பேர் நாங்கள் இருக்குமான்னு தெரிஞ்சுக்கிறது? கண்டிப்பாக நீங்கள் லோக்கலில் ஒரு டைம் ஜோதிடம் பாருங்கள். அதே மாதிரி லோக்கலில் சாட்டிஸ்ஃபை இல்லைங்கிறீங்க, டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கோங்க. பிரபல ஜோதிடர் தான் பேசுவார். கிட்டத்தட்ட 5-6 லாங்குவேஜில் பேசக்கூடியவர். கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஸ்டேட்டில் வந்து ஜோதிடம் பார்க்குறாருங்க. நிறைய விஐபிஸ், நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸுக்கு, நிறைய அரசியல் பொலிட்டீஷியன்ஸுக்கு தான் அதிகமாக பார்க்குறாரு. ஏன்னா எல்லா ஸ்டெப்புமே வந்து ஒவ்வொன்றும் கிளியர் கட்டாக சொல்லிடுவார். ஸோ அதனால் அவர்கிட்ட தான் பார்த்துருக்காங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா மட்டும் நீங்கள் ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக பிஸியாக இருந்தது அப்படின்னா பொறுமையாக தான் எடுப்பார். அப்பாயின்மெண்ட் பேசிஸில் தான் ஒவ்வொரு காலுமே வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து பொறுமையாக பண்ணீங்க அப்படின்னா தான், வெயிட் பண்ணீங்க அப்படின்னா தான் நீங்கள் பார்க்கவும் முடியுங்க. நிறைய பேர் இதுக்காகவே கோச்சிக்கிறாங்க, ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறீங்க, அது இதுன்னு எல்லாம் டென்ஷனாக வராங்க. கொஞ்சம் பொறுமையாக தான் அவர் வந்து பண்ணுவார். அப்பாயின்மெண்ட் பேசிஸில் தான் பண்ணுவார். கொஞ்சம் ட்ரை பண்ணி கொஞ்சம் பொறுமையாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த மகர ராசிக்காரரில் ரொம்ப உச்சம் தொட்டவர்கள்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருப்பாங்க. கலைத்துறையில் நல்ல ஒரு பிரதிபலிக்கக்கூடிய ஒரு ராசியில் இந்த மகர ராசி ஒன்று. யூடியூப்லேயாவது நீங்கள் வந்து வந்துருவீங்க, இன்ஸ்டாலேயாவது வந்துருவீங்க சார். ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால இந்த ராசியில் பிறந்தவர்கள் எல்லாமே ஆன்மீக ரீதியாகவும் நல்ல வல்லுநர்களாக இருப்பாங்க. டிஜிட்டல் துறையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தில் இருப்பாங்க. கவர்மெண்ட் எக்ஸாம் கூட விடாமல் எழுதிருப்பாங்க. இந்த கவர்மெண்ட் எக்ஸாம் இருக்கலாம் ஓரளவு கொஞ்சம் ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. கொஞ்சம் ஸ்டெப் எடுத்தால் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது. அதே மாதிரி தொழிலில் முன்னேற்றமாகணும் அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்துக்கூடிய காலகட்டங்களில் அதீத முதலீடுகள் போடாமல் பண்ணணும். தற்போதைய நிலைமையில் நீங்கள் வீடு கட்டலாம் அப்படின்னு தான் நீங்கள் வந்து லேண்டே வாங்கியிருப்பீங்க. அந்த வீடு கட்டுவதற்கான ஒரு காலகட்டமாக அப்படின்னு கேட்டால் நல்ல ஒரு ஸ்டெப் எடுத்தால் சக்ஸஸ் ஆகிறதுக்கான காலகட்டம். அதே மாதிரி சின்ன சின்ன கடன்கள் வாங்கியிருப்பீங்க, லோன்கள் வாங்கியிருப்பீங்க, நகை பேங்கில் வச்சிருப்பீங்க. சின்ன சின்ன கடன்கள் வந்து உங்களை வந்து டென்ஷன் பண்ணுறதுக்கான காலகட்டம். அதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணிங்க அப்படின்னா அதுவுமே வந்து சால்வ் பண்ணிடலாம். இந்த ராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு ஸ்டெப் எடுத்து வச்சிங்க அப்படின்னாலும் அதில் ஒரு பொறுமையை கொஞ்சம் கையாண்டிங்க அப்படின்னா சில நன்மைகள் உங்களுக்கு கைக்கூடி வருவதற்கான ரொம்ப மகிழ்ச்சியான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சார், நீங்கள் எதுக்குமே ஸ்டெப் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆட்டோமேட்டிக்காக ஸ்டெப் உங்களை தேடி வரும். நீங்கள் லைட்டாக அப்படி உசுப்பி விட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நன்மை நடந்துடும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒவ்வொரு இடத்துல நீங்கள் போய் நின்னீங்க அப்படின்னாலும் சின்ன சின்ன தடங்கள் வந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் பாட்டு கீப் கோயிங் அப்படின்னு வச்சுட்டே இருங்க பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக நன்மைகள் வந்து சேரும். இந்த ராசிக்காரர்கள் ஒரு அமானுஷ்ய ராசி அப்படின்னு சொல்லுவாங்க, மகர ராசி. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத டேலி பண்ணிடுவார். அப்படின்னா ஆப்ஷன் வச்சிருப்பார். ஆப்ஷன் ஏ நடக்கும், இல்லைனா ஆப்ஷன் பி நடக்கும், அப்படி இல்லைன்னா ஆப்ஷன் சி நடக்கும் அப்படின்னு கால்குலேட் பண்ணி வச்சிருவார். இதில் என்ன ஒரு ப்ளஸ் அப்படின்னா அடுத்து நடக்கிறது இதுதான் அப்படின்னு முன்னாடியே கணிச்ச இவர் முன்னாடி நடந்த விஷயத்தை வச்சு ஈஸியாக சேவ் பண்ணி வச்சிருவார். முன்னாடியே அமௌண்ட் சேவிங்கோ இல்லை தொழிலில் ஒரு பேக்கப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருவார். ஏன்னா இவருக்கு வந்து ரிஸ்க் எடுக்கிறது பிடிக்காது. அதனாலேயே எல்லாமே ப்ரீ பிளான்டாக இருப்பார். எதுக்கு ரிஸ்க் எடுக்கணும், ப்ரீ பிளானாக நம்ம இருந்தோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செயல்படுத்தலாமே அப்படிங்கிற மாதிரி ரிஸ்க் எடுக்காமல் பண்ணுவார். தற்போதைய நிலைமையில் ஓரளவு நகை சேர்ந்திருக்கும், நல்ல வருமானம் தரக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால தொழிலில் ஓரளவு நல்ல ஆவரேஜ் வருமானம் இருந்தாலும் ஓரளவு சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். இப்போ நீங்கள் அந்த லேண்ட் வாங்கிட்டோம், வீடு வாங்கிட்டோம் அப்படிலாம் நீங்கள் வந்து இருப்பீங்க, மனமகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதனால் ஆடம்பர செலவுகள் இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் சரிப்பட்டு அதை கொஞ்சம் பார்த்து பண்ணீங்க அப்படின்னா போதுமானது. மற்றபடி தொழிலில் நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டம். தொழிலுக்கு மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். அதீத முதலீடுகள் போடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் டவுட்டாக தான். ஸோ கொஞ்சம் பார்த்து தான் இருக்கணும். அதை வந்து ஒரு டைம் ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணீங்க அப்படின்னா தப்பே இல்லைங்க, தெளிவாக சொல்கிறோம். ஜாதகத்தை பார்த்துட்டு உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனால் யோசித்து செயல்பட வேண்டிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பொறுமையை கையாளுங்க. சார், மகர ராசிங்கிறது ஒரு உச்சக்கட்ட ராசிங்க. நல்ல பெரிய பெரிய விஐபிஸ்லாம் இருக்கக்கூடிய ராசி. மகர ராசிலாம் ஒன்றும் சாதாரண ராசி இல்லை. மகர ராசியில் இருக்காங்க அப்படின்னாவே நல்ல வருமானம் தர ஒரு ஆளாக தான் இருப்பாங்க, நல்ல ஒரு செல்வந்தராக இருப்பாங்க. அதே மாதிரி மகர ராசியில் இருக்கணும் நல்ல ஐடியாலஜி. இவங்க இறங்கி வேலை செய்கிற ஆளே கிடையாது. மகர ராசிக்காரன் இறங்கி முதல்ல வேறு வேறு மாதிரி வேலையை செய்ய மாட்டான், உட்காந்தே வேலை வாங்கிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஐடியாஸை வச்சு பணம் சம்பாதிப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட ராசி தான் அப்படி. மகரம், விருச்சகம், இந்த மாதிரி மேஷம், இந்த மாதிரி ராசியெல்லாம் வேர்வை வராத ராசி. சார் வேர்க்கவே விடமாட்டேன் சார், அந்த அளவுக்கு நல்லா வியாதி இல்லாமல் அப்படியே ஒரு ஆரோக்கியமான விஷயத்தை பண்ணுவோம் அப்படிம்பீங்க. சார் ஒரு நீட்டாக ஒரு தொழில் நடத்துறதுல ஒரு ஒயிட் காலர் ஜாப்ஸில் இருக்கிறீங்களா அந்த மகர ராசிக்காரராக இருப்பாங்க. ஒரு சிலர் சொல்லுவீங்க, சார் நானும் மகர ராசி தான், ஆனால் ஒன்றும் ஒயிட் காலர் ஜாப்லாம் இல்லையே, ரொம்ப இறங்கி தான் வேலை பார்த்துட்டேன் அப்படிம்பீங்க. தசாபுத்திகள் உங்களுக்கு அமைஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் உட்காந்துட்டே சம்பாதிக்கலாம்.
இருந்தாலும் நீங்கள் இறங்கி வேலை பார்க்குறீங்க அப்படின்னா கட்டங்கள் உங்களை தீர்மானிக்கிறது. ராசி கட்டங்களும் தசாபுத்தினுடைய அமைப்புகளும் உங்களை வந்து தீர்மானிக்குது அப்படின்னு தான் சொல்லணும். சார், இந்த ராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளுமே நீங்கள் பண்ண வேண்டிய ஒவ்வொரு ஸ்டெப் என்ன தெரியுமா? இறை வழிபாடு. உங்களுக்கெல்லாம் ஆறா அதிகம், கடவுளினுடைய பாசிட்டிவ் வைப் அதிகம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக சக்ஸஸ் உங்களை வந்து தேடி வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த சக்ஸஸ் நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணோம்? எந்த ஒரு நெகட்டிவ் தாட்டும் இல்லாமல் ஒரு பாயிண்ட் எடுக்கிறீங்க, அந்த பாயிண்டில் ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்கீங்க. அது ஆட்டோமேட்டிக்காக நம்மளும் நன்மை நடந்துகிட்டே இருக்கும். மறுபடியும் சக்ஸஸ் பிடிக்கிறோம், சக்ஸஸ் வாங்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கிறோம், சக்ஸஸ் வாங்குறீங்க, வந்துகிட்டே இருக்கீங்க. அதுதான் பாயிண்ட்டுங்க. சார், நடுநிலைமையில் நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு பேர் இருப்பீங்க. கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுவீங்க, சார் என்ன பண்ணே தெரில, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் நடுநிலைமையில் நின்றுட்டு இருக்கு சார், ஒரு குழப்பமான இடத்துல இருக்கீங்கன்னா உங்களுக்கு தசாபுத்திகள் சரியான பார்வையில் உங்களுக்குன்னு அமையலைன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு டைம் ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தசாபுத்திகள் எப்படி இருக்குது, இந்த இடத்துல நீங்கள் சைலண்ட்டாக இருக்கணுமா இல்லை ஸ்டெப் எடுக்கலாமா அதை தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, கையில் பணம் இருக்கும், ஆனால் வீடு கட்டுற யோகம் இருக்காது, கட்டியிருப்பாங்க. அதனால் தேவையில்லாத சிக்கல்கள்லாம் மாட்டியிருப்பாங்க. வீடு கட்டக்கூடிய யோகம் இருந்தால் கையில் காசே இல்லைனாலும் கடை வாங்கி கொடுத்து கட்டிவிடுவீங்க. வண்டி வாங்குற யோகம் இருந்தால் கையில் அமௌண்ட் இல்லைனாலும் வண்டி ஆட்டோமேட்டிக்காக வாங்கிடுவீங்க. எந்த ஒரு விஷயத்துமே திருமணம் ஆகக்கூடிய யோகம் இருந்தால் சட்டுன்னு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இருக்கான நேரம் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக டக்குன்னு குழந்தை வந்து உண்டாகும். ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லாதவங்க கூட டக்குன்னு குழந்தை உண்டாகும். ஸோ இது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. எந்த விஷயம் நீங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்டாலும் அதுக்கு கிரகங்கள் தீர்மானிக்கணும், நட்சத்திரங்கள் உறுதுணைக்கணும், ராசிகள் கை கொடுக்கணும், கடவுள் அதை பார்க்கணும். அதே மாதிரி அந்த கட்டங்கள் உங்களுக்கு வழிவிடணும். இதெல்லாம் நடந்தால் தான் நீங்கள் எந்த விஷயத்தையுமே செயல்படுத்த முடியும். ஆசைப்பட்ட எல்லாருமேலாம் டாப்பில் போய் போஸ்டிங் வாங்க முடியறதில்ல. ஏன்? அவங்களுக்கு சரியான டைமோ காலகட்டமோ இருக்கிறதில்ல. சார், பிளான் பண்ணால் படித்தா எது பண்ணாலும் சரியாக செட் ஆயிரும் சார். செட் ஆகும் சார், ஆனால் எல்லாருக்குமே ஆயிருக்கும். ஏன் சார் ஆகலை? டைம் தான் சார். அதுக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய ஆஸ்ட்ராலஜி இருக்குதுன்னு நிறையா பேர் தெரியுறது சார். மிகப்பெரிய ஒரு ஜோதிடமே அங்கே தான் சார் இருக்குது. சரி சார், இப்போ எப்படி சரி பண்ணிக்கிறது? உங்களுடைய காலகட்டத்திலேயே இல்லாத ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்க. அப்போ எப்படி செய்கிறது? அப்போ ஜாதகம் பாருங்கள். ஜாதகம் பார்க்குறீங்க, அதில் உங்களுக்கு அமைப்புகள் இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கிற யாரோ ஒருத்தர் பேரில் அமைப்புகளை போட்டு, இப்போ வீடு கட்டுற யோகமா, நிலம் வாங்கக்கூடிய யோகமா, உங்கள் பேரில் யோகம் இன்றைக்கி டைம் இல்லை இல்லையா, கரெக்டாக இல்லையா, உங்கள் வீட்டில் யாருக்கு செட் ஆகுது, உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய 5 பேர் 4 பேரோட ஜாதகத்தை பாருங்கள், அவங்க பேரில் அந்த நிலத்தை வாங்க சார், ஆட்டோமேட்டிக்காக செட்டில் ஆகிக்குது. இதுதான் மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜி. நிறைய பேர் தெரியறதில்ல. வண்டி வாகனம் வாங்கணுமா, உங்கள் பேரில் செட் ஆகலையா, ஆட்டோமேட்டிக்காக வேற எங்க பேரில் வாங்குங்க. வீட்டில் இருக்கிற எத்தனை பேரில் இருக்காங்க, அத்தனை அவங்க பேரில் யாரோ ஒருத்தர் பேரில் வாங்குங்க. இதுதான் நடக்குதுங்க. இது மட்டும் இல்லாமல் அது எப்படி செழிப்பாக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஜோசியர்கிட்ட கொண்டு போயின்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சார் உங்களோட ஜாதகத்தை பார்த்தாச்சு, நல்லா இருக்குது, தெளிவாக இருக்குது, போயிட்டு வாங்க, அவ்வளோதான். இப்படி சொல்லக்கூடாதுங்க. எந்த விஷயத்தில் உங்களுக்கு நல்லா இருக்குது, இப்போவுமே இப்போ சொன்னால முன்னாடியே தொழிலில் நல்லா இருக்குது, ஆனால் வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணும், கடன் பிரச்சனையில் கவனமாக இருக்கணும். தொழில் நல்லா இருக்குது அப்புறம் என்ன கடன் பிரச்சனை? தொழில் நல்லா தான் ஆட்டோமேட்டிக்காக நான் கடன் அடைச்சு போடணும்னு கேட்டால் அப்படி கிடையாது. தொழில் வியாபாரம் வேறு, உங்களோட கடன் ப்ளஸ் ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் வேறு. இது நிறைய பேர் தெரியறதில்ல. அதே மாதிரி நல்லா இருக்குது அப்படின்னா எது எது நல்லா இருக்குது? தொழில் நல்லா இருக்குது, ஆனால் குடும்ப விஷயங்களில் கொஞ்சம் பார்த்துருக்கணும், வாய் விடுற விஷயத்தில் பார்த்துருக்கணும், வண்டி வாகனத்தில் பார்த்துருக்கணும், உடல் ஆரோக்கியத்தில் பார்த்துருக்கணும். அப்போ எது நல்லா இருக்குது? தொழில் நல்லா இருக்குது, மற்ற விஷயத்தில் கொஞ்சம் பார்த்துருக்கணும், அவ்வளோதான். இதை நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணுங்க. எல்லா விஷயமே நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டால் சில ராசிகளுக்கு சில விஷயங்கள் கொஞ்சம் பொருந்தும், சில விஷயங்கள் ஓரளவு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிருக்கிற மாதிரி தான் இருக்கும். சில ராசிகளுக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ அப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இது தெரிஞ்சுக்கிட்டு பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக சக்ஸஸ் நம்ம பக்கம். மகர ராசிக்கார எல்லாமே ப்ரீ பிளானாக பண்ணுறவங்க. இப்போ நீங்கள் பார்க்குற ராசியில் கூட உங்களுக்கு சில டவுட்ஸ்லாம் வரும், அதெல்லாம் வச்சு நீங்களே கிளாரிஃபை பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் தான் ஸ்டெப் எடுப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு அறிவுத்திறன் வாய்ந்தவங்க தான் அந்த மகர ராசிகள். அவ்வளோ சாதாரணமாக உங்களை ஏமாற்றவே முடியாது. இதுதான் ஒரு மிகப்பெரிய விஷயமே. எந்த ஸ்டெப் எடுத்தாலும் அதில் ஒரு 10 வகையில் நீங்கள் யோசிப்பீங்க. அதில் 10 வகையில் யோசித்து 5 வகையில் அதை டிசைட் பண்ணி 4 பேர்த்துட்டு கேட்டு அதில் 3 விதமாக பிரித்து வச்சு 2 விதமாக சாய்ஸ் வச்சு அதில் ஒன்று சூஸ் பண்ணுவீங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு இடக்க முடக்கான ஆள். உங்ககிட்ட நம்ம ஜோசின்னு சொல்கிறது கூட, இந்த வீடியோவில் ஜோசியம் சொல்கிறது கூட, இந்த வீடியோவில் உங்களுக்கு அந்த ராசியோட பலனை சொல்கிறது கூட நம்ம வந்து யோசிச்சு தான் சொல்லணும், தப்பாக சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு உங்கள்கிட்ட வந்து எல்லாமே தெளிவாக சொல்ல வேண்டிய ஒரு காலகட்டத்தில் தான் மகர ராசியும் இருக்குது, அதை சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ அதனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு செயல்படுங்க. மற்றபடி நன்மைகள் உண்டாகிறதுக்கான காலகட்டம். ஸோ தெளிவாக எந்த விஷயம் பண்ணாலும் பண்ணுங்கள். வேறு ஏதாவது கருத்து இருந்தால் மறக்காம கமெண்ட்ஸ் பதிவிடுங்க. இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ, பக்கத்தில் பெல் பண்ண மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.